சீன ஜனாதிபதியுடன் பிரதமர் ஹரிணி சந்திப்பு. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் விசேட அறிவிப்பு. பாதாள உலகக்குழு உறுப்பினரான பஸ்லலித் துபாயில் கைது. விசேட தேவையுடையோருக்கான சர்வதேச தின தேசிய விழா இம்முறை யாழில். இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பதில் சீனா உறுதியாக உள்ளதென சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். பெய்ஜிங்கில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் சீன ஜனாதிபதி இடையேயான சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். சீனாவும் இலங்கையும் நீண்டகால பாரம்பரிய நட்பை கொண்டுள்ளதாகவும் இரு நாடுகளுக்கும் அமைதி மற்றும் சகவாழ்வு என்ற 5 அம்ச கொள்கையின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து வளர்த்து வருகின்றன என்றும் ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். மேலும் சீனா தனது அண்டை நாடுகளுடனான தனது ராஜதந்திரத்தில் இலங்கைக்கு எப்போதும் முன்னுரிமை அளிக்கும் என்று சீன ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். பாரம்பரிய நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் பகிரப்பட்ட எதிர்காலத்துடன் கூடிய சீன இலங்கை சமூகத்தை கூட்டாக கட்டியெழுப்பவும் இரு நாடுகளின் மக்களுக்கும் அதிக செழிப்பை ஏற்படுத்தவும் சீனா இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகள் எந்தவித தடையுமின்றி இடம்பெற்று வருவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சில அரசு நிறுவனங்களின் பணிகள் கடந்த தினம் தடைப்பட்டதாக வெளியான செய்திகளை தொடர்ந்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் பணிகளும் தடைப்பட்டுள்ளதாக சில தரப்பினர் போலியான தகவல்களை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக தரகர்கள் இந்த சேவைகள் தடைப்பட்டுள்ளதாகவும் கூறி மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் சேவை பெறுவோரை தேவையற்ற அழுத்தங்களுக்கு உள்ளாக்கி வருவதாக தற்போது செய்திகள் கிடைத்துள்ளதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் நாரஹேன்பிட்டியில் உள்ள பிரதான அலுவலகத்தில் மேற்கொள்ளப்படும் புதிய வாகன பதிவு மற்றும் வாகன பரிமாற்ற பணிகள் எந்தவித தடையுமின்றி நடைபெற்று வருவதாகவும் வேரஹேர சாரதி அனுமதி பத்திரத்தின் பிரிவின் பணிகள் மற்றும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஏனைய அனைத்து மாவட்ட அலுவலகங்களின் பணிகளும் தற்போது எந்தவித தடையுமின்றி நடைபெற்று வருவதாகவும் அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக இது குறித்து விசேட கவனம் செலுத்துமாறும் தரகர்கள் உள்ளிட்டவர்களின் போலியான தகவல்களுக்கு ஏமாறாமல் செயற்படுமாறும் அந்த திணைக்களம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. பஸ் லலித் என்றழைக்கப்படும் பாதாள உலக குழு உறுப்பினரான லலித் கண்ணங்கரா துபாயில் கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் உள்ளிட்ட ஏராளமான குற்றவியல் குற்றச்சாட்டுகள் இவர் மீது சுமத்தப்பட்டுள்ளது.
விசேட தேவையுடையோருக்கான தேசிய விழாவானது இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விசேட தேவையுடையோருக்கான சர்வதேச தினத்தை முன்னிட்டு டிசம்பர் மாதம் 3ஆம் திகதி ஜனாதிபதியின் பங்கு பெற்றுதலுடன் யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள விசேட தேவையுடையோருக்கான தேசிய விழா தொடர்பான முன்னாயத்த கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரச அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று காலை 10:30 மணிக்கு மாவட்ட செயலக அரச அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விசேட தேவையுடையோருக்கான தேசிய விழாவானது இந்த முறை யாழ்ப்பாணத்தில் நடைபெறுவதோடு இந்த நிகழ்வில் வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களில் இருந்து விசேட தேவையுடையோர் சுமார் 650 பேரின் பங்கு பெற்றுதலுடன் யாழ்ப்பாணம் கலாச்சார மண்டபத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செட்டிக்குளம் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் செட்டிக்குளம் பிரதேச செயலகத்தில் இன்று இடம்பெற்ற போது அங்கு வருகை தந்த அபிவிருத்தி குழு தலைவரும் கூட்டுறவு பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவை உள்ளே செல்லவிடாது செட்டிக்குளம் பிரதேச சபையின் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தினர். செட்டிக்குளம் பிரதேச சபையின் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேச சபை தலைவர் உட்பட அவர் கட்சி சாராத இருவரை கூட்டத்துக்கு கலந்து கொள்ளுமாறு பிரதேச செயலாளரால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் வட்டார உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் என்ற ரீதியில் அனைத்து சபை உறுப்பினர்களையும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்து செட்டிக்குளம் பிரதேச ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் கருப்பு உடை அணிந்து பிரதேச செயலக வாயிலில் கூடியிருந்தனர். இதன்போது வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், காதர் மஸ்தான், முத்து முகமது ஆகியோரை அனுமதித்த பிரதேச சபை உறுப்பினர்கள் அவர்களோடு பிரதேச சபை வளாகத்தில் நீண்ட நேரம் கலந்துரையாடியிருந்தனர். இதன் பின்னர் அங்கு வருகை தந்த அபிவிருத்தி குழு தலைவரும் பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்கவின் வாகனத்தினை பிரதேச செயலகத்துக்குள் நுழைய விடாது சபை உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தியிருந்தனர். இதன்போது தாங்களையும் அந்த கூட்டத்தில் அனுமதிக்க வேண்டும் என பிரதேச சபை உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். இதன்போது கருத்து தெரிவித்த அபிவிருத்தி குழு தலைவர், இது அரசியல் செயற்பாடு அல்ல, நாடாளுமன்றத்தினால் கொண்டுவரப்பட்ட ஒரு நடைமுறை. ஆகவே இந்த விடயம் நாடாளுமன்றத்தினூடாகவே செயல்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இங்கே உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கதைத்து இதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லையேல் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்று தெரிவித்தார். பிரதேச சபை உறுப்பினர்கள் மீண்டும் இந்த விடயம் தொடர்பில் சுட்டிக்காட்டி தர்க்கத்தில் ஈடுபட்ட நிலையில் குறித்த கூட்டத்துக்கு அனைத்து பிரதேச சபை உறுப்பினர்களும் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டது. சுற்றாடல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வென்று யாழ் மாணவியொருவர் மண்ணுக்கும் தான் கல்வி கற்ற பாடசாலைக்கும் பெருமை சேர்த்துள்ளார். சுற்றாடல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வழங்கும் நிகழ்வில் காரைநகர் யாழ்டன் கல்லூரியைச் சேர்ந்த செல்வி கதிர்காமநாதன் அருட்செல்வி ஜனாதிபதி சிறப்பு பதக்கத்தை வென்றெடுத்துள்ளார். மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஒழுங்குபடுத்தலில் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச அரங்கில் இந்த விழா நடைபெற்றது. இதன்போது சுற்றாடல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கத்தை ஜனாதிபதி அனுரவிடமிருந்து மாணவி பெற்றுக்கொண்டார். இந்த நிலையில் சுற்றாடல் முன்னோடி ஜனாதிபதி பதக்கம் வென்ற யாழ் மாணவி கதிர்காமநாதன் அருட்செல்விக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிந்து வருகின்றன.